அனைவருக்கும் வணக்கம். Welcome to Satvish World. நம்ம இன்னைக்கு தேர்ஸ்டே ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போகிறோம். சாய்பாபா கோவிலுக்கு தான் நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம். இந்த சாய்பாபா கோவில் வந்து திருவள்ளூர்லேருந்து பூண்டிக்கு போகிற வழியில் தான் இந்த கோவில் இருக்குது. கொஞ்சம் உள்ளே தான் இருக்குது. வெளியிலேருந்து பார்த்தா இந்த கோவிலோட கோபுரம் மட்டும்தான் தெரியும். கொஞ்சம் உள்ளே போய் பார்த்தா தான் இப்படி ஒரு கோவில் இருக்கிறதே தெரியும். ரொம்பவே அமைதியாக இருந்தது இந்த கோவில். ஸ்டெப்ஸ் ஏறி மேலே வந்தால் தான் சாய்பாபாவை நம்ம பார்க்க முடியும். இந்த கோவிலில் வந்து பிள்ளையார், சாய்பாபா, அப்புறம் ஆஞ்சநேயர் 3 சந்நிதி தான் இருக்குது. சாய்பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு ஸ்டெப்ஸ் இறங்கி வந்துட்டு ரைட் சைடில் நம்ம போனோன்னா அங்கே தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சாய்பாபாவோட காலடி தடம், அப்புறம் அவரோட பல்லக்கு எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஒரு பிள்ளையார் சந்நிதியும் இருக்குது. அப்புறம் எல்லா ராகவேந்திரர் படம் இருந்துச்சு. அப்புறம் இன்னும் எல்லா படமுமே இருந்துச்சு. ரொம்பவே அழகாக இருந்தது இந்த கோவில். இந்த கோவில் நான் வந்து ஒரு ஃபஸ்ட் டைமாக தான் வரேன். ஏன்னா இங்கே பக்கத்தில் தான் வந்து நான் போகும்போது பார்த்துருக்கேன். பட் இன்றைக்கி தான் எனக்கு போகிறதுக்கு டைம் கிடச்சிது. ஆனால் நல்லா இருந்துச்சு. போகும்போதே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் இருந்தது. ரொம்ப அமைதியாக இருந்தது இந்த கோவில். சத்யநாராயணர் படம், சிவன் பார்வதியோட படம், காஞ்சி மகா பெரியவரோட படம், ஸ்ரீ ரமண மகரிஷி அவரோட ஃபோட்டோவும் இருந்துச்சு. அப்புறம் கிருஷ்ணர் அவரோட ஃபோட்டோ இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஐயப்பனோட ஃபோட்டோவும் இருந்துச்சு.
எல்லா ஃபோட்டோவுமே இங்கே இருந்தது. ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து கரெக்டாக வந்தது வந்து நல்லா மழை மேகமூட்டமாக இருந்துச்சு. அந்த டைமில் தான் நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். இங்கே பக்கத்தில் வந்து இன்னொன்றும் நாங்கள் பார்த்தோம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோ பாருங்கள். இது வந்து கொஞ்சம் பின்னாடி, கோவிலுக்கு பின்னாடி இருக்கிற இடம். ஒரு மரத்துக்கு அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதை பார்க்கும் போதே அழகாக இருக்குது பாருங்கள். இதை சுற்றி, மரத்தை சுற்றி தான் இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. சாய்பாபா, சிவன், அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதுதான் அந்த மரம். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கும் டைம் இருந்ததுன்னா ஒரு வாட்டி அந்த கோவிலை போயிட்டு விசிட் பண்ணிட்டு வந்துடுங்க. நல்லா இருந்தது. ரொம்ப ப்ளசண்ட்டாக அழகாக இருந்துச்சு அந்த கோவில் போய் பார்க்குறதுக்கே. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சின்ன இடத்துல இவ்வளோ அழகாக ஒரு அமைப்பு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னதான பிரசாதம் இங்கே தான் தந்தாங்க. புளியோதரை தான் இன்றைக்கி எங்களுக்கு கிடச்சிது. அப்படியே நாங்கள் வெளியில் வந்தோம். பார்த்தா செம்ம மழை, சரியான மழை. சரின்ட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த இயற்கையை நல்லா ரசிச்சுட்டு புளியோதரையும் சாப்பிட்டுட்டு மழை நிற்கிற வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வண்டி எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.